யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவுடைய வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மூளையை எப்படி எக்ஸசைஸ் மூலிமா சுறுசுறுப்பாக வச்சுக்கலாம் அப்படின்ற வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு எக்ஸசைஸும் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். அதனால தான் சொல்கிறேன், கல்லீரலை வந்து எக்ஸசைஸ் மூலிமா எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஒரு நேற்று ஒரு பதிவு போட்டிருக்கோம். அந்த பதிவை நீங்கள் பார்க்கணுன்னா மேலே ஐ பட்டனுக்கு கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. பிரெயின் அப்படின்னாவே நமக்கு ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயின் இருக்கும். ரைட் பிரெயினை ஆக்டிவேட் பண்ணும்போது நமக்கு லெஃப்டில் இருக்கிற பார்ட்ஸுக்கு நம்ம வேலை கொடுக்கணும். அதே மாதிரி லெஃப்டில் இருக்கிற பிரெயினுக்கு நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது ரைட்டில் இருக்கிற பார்ட்ஸுக்கு நம்ம வந்து வேலை கொடுக்கணும். இந்த வீடியோ ஃபுல்லாகவே சேலஞ்சிங்காக தான் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட் எக்ஸசைஸ், கை இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one. Next exercise, இதோ டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எக்ஸசைஸ், உங்கள் கை இப்படி விரித்து வச்சுக்கோங்க. விரல் எல்லா விரலும் இப்படி ஒட்டி இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுண்டு விரல் ஃபஸ்ட்டு வந்து ரொட்டேட் பண்ணுறோம் clock wise twenty one times பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் ரவுண்ட்ஸ் பண்ணணும். இப்படி இப்படி ஒவ்வொரு விரலும் இப்படி கிளாக் வைஸாக சுற்றும் போது எந்த விரலும் வந்து கேப் இருக்கக்கூடாது. இந்த விரல் முடித்ததுக்கப்புறம் அடுத்து இந்த விரல், இதோ டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ். அதே மாதிரி இந்த விரல் twenty one times anti clockwise. இதை முடித்ததுக்கப்புறம் இந்த விரல், இதோ டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் சுற்றிட்டு அதே மாதிரி anti clockwise twenty one times rotate பண்ணணும். நெக்ஸ்ட்டு இந்த விரல், அதே மாதிரி anti clockwise twenty one times. இதை முடித்ததுக்கப்புறம் இந்த விரல்.
இந்த பக்கம் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ். அடுத்த எக்ஸசைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி அடுத்த பதிவு என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கிட்னியை எப்படி நம்ம ஆரோக்கியமாக, அதாவது எக்ஸசைஸ் மூலியமாக புதுசாகவே வச்சுருக்கலாம் அப்படிங்கிற பதிவு தான் போட போகிறோம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என்ன வந்து மோட்டிவேஷன் பண்ணால் நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். கீழே கமெண்ட் பாக்ஸில் கிட்னி அப்படின்னு டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஒரு நூறு பேராவது கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன், பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அடுத்த எக்ஸசைஸ் இப்படி வச்சிங்க, இப்படி வச்சுட்டு அப்படியே ரிவேஸ். ஸோ நீங்கள் ட்ரை பண்ண பண்ண கண்டிப்பாக வந்துரும்னு நினைக்கிறேன். நானும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இதை ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ் இப்படி இருக்கணும். அதாவது இந்த டபுள் விரல் காட்டும்போது இந்த சைடு வெளியே இருக்கணும், சிங்கிள் விரல் காட்டும்போது இது உள்ளே வந்துடணும். எப்படின்னு பாருங்கள். எனக்கே கொஞ்சம் கஷ்டமான கஷ்டமான எக்ஸசைஸ் தான் இது, இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஸோ ட்ரை பண்ண ட்ரை பண்ண கண்டிப்பாக வந்துடும். இப்போ பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் தடுமாறினேன், இப்போ எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. எல்லாமே நம்ம பிரெயினை வந்து ஷார்ப்னஸாக வச்சுக்கிறது தான். இப்போ ஈஸியாக வந்துடுச்சா? பிரெயினை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச யோகா ஒன்று இருக்குது. அது என்னங்கிறத நம்ம கடைசியில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ், உங்கள் கையை இப்படி வச்சுக்கோங்க, இது இப்படி வரணும். இது ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், உங்கள் கை இப்படி வச்சுக்கோங்க, இப்படி இருக்கணும். இந்த விரல் இப்படி இருக்கணும், இந்த கட்டை விரல் மடங்கி இருக்கணும், இந்த கட்டை விரல் இப்படி இருக்கணும். அடுத்தது சேம் அதே மாதிரி தான். அடுத்த எக்ஸசைஸ், நம்ம பிரெயின் இந்த மாதிரி ஷார்ப்னஸாக இருந்தால் மட்டும்தான் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி ஒர்க்குக்கு போகிறவங்களாகட்டும், அவங்க எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம வந்து நம்ம மைண்டை வந்துட்டு ஷார்ப்னஸாக வச்சுக்கணும். அடுத்தது நம்ம நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது உச்சந்தலையில் இப்படி ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் தட்டணும். அடுத்தது இந்த காது இருக்கு இல்லையா, இதில் வந்து ப்ரெஸ் பண்ணணும். இது ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ். அதே மாதிரி இந்த காது இதில் ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் இந்த விரல், இந்த விரலை இப்படி வச்சுட்டு, அதாவது மேலே அந்த நுனியில் மட்டும்தான் டச் ஆகணும். இது ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணணும். நம்மளுடைய பிரெயினை வந்துட்டு முத்திரைகள் மூலியமாக ஆக்டிவேட் பண்ணலாம். அதில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிற முத்திரை இதுதான். இந்த விரல் உள்ளே இருக்கணும், இந்த விரல் வெளியே இருக்கணும். இப்படி வச்சுட்டு இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல டச் பண்ணணும். இது ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணணும். நிறைய பேர் கோயிலில் பார்த்துருப்பீங்க, அந்த பூஜை பண்ணும்போது ஒரு கையில் மணி இருக்கும், ஒரு கையில் வந்து தட்டு இருக்கும். ஸோ இப்படி மணி இப்படி ஆட்டிட்டு இப்படி பண்ணுவாங்க. ஸோ அது கூட வந்து ஒரு பிரெயின் ஆக்டிவேஷன் தான். ஸோ இது கூட ஒரு எக்ஸசைஸ் தான். அதாவது இந்த கை ஒரு ஆக்ஷன் பண்ணும், இந்த கை ஒரு ஆக்ஷன் பண்ணும். ஸோ இது கூட வந்துட்டு நம்ம பிரெயினை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான ஒரு எக்ஸசைஸ் தான். அதே மாதிரி அடுத்தது இந்த கையில் இப்படி, எஸ், ஒரு கையில் தட்டு, ஒரு கையில் மணி. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோக்கு நடுவில் நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அதாவது பிரெயினை ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்காக ஒரு யோகா ஒன்று இருக்குது. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, தோப்புக்காரன் தான். இதை வந்து குழந்தைங்க சின்ன வயசில் இருக்கும்போதே நீங்கள் சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுடைய ஸ்டடீஸில் அச்சீவ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் இந்த யோகா பண்ணினீங்கன்னா இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணணும். என்ன வியூவர்ஸ், பிரெயினை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக இவ்வளோ நேரம் நான் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தேன். ஸோ நிச்சயமாக நீங்கள் அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி உங்களுடைய பிரெயினை ஆக்டிவாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவோட நடுவில் நான் சொல்லியிருப்பேன், எங்களுடைய அடுத்த பதிவு எக்ஸசைஸ் மூலிமா கிட்னி எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி. ஸோ மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கிட்னி அப்படின்னு நீங்கள் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய அடுத்த பதிவு கிட்னியை பற்றி தான் இருக்கும். என்னுடைய எக்ஸசைஸ் பிளேலிஸ்ட் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி எக்ஸசைஸ் மூலயமா கல்லீரலை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்த இன்னொரு எக்ஸசைஸில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா. மறக்காமல் நம்ம யோகம் லாகர்ஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான் தட்டி விட்டு ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.